நம்ம ஊரில் இடி ஈடின்னு ஐயா மோடிக்கு ஈயம் பூசுகிற டிபார்ட்மெண்ட்டு ஒன்று இருக்குது. அவன் என்ன பண்ணுவான்னா, எவனாச்சும் ஒருத்தன் ஐயாவை எதிர்த்தானா இவன் மேலே எனக்கு சந்தேகமாக இருக்கு அப்படின்னு எந்த எவிடன்ஸுமே இல்லாமல் அவனை தூக்கி கொண்டு போய் உள்ள வார கணக்குலையோ மாச கணக்குலையோ ஏன் வருஷ கணக்குலையோ வச்சு செய்யறதுக்கான அதிகாரம் இருக்குது. அப்படி செஞ்சால் அவங்க நல்லவங்க. இங்கே ஒருத்தன் என்ன சொல்கிறான், உங்கள் ஊருக்குள்ள பெரிய மனுஷன் ஒருத்தர் சுற்றி திரிகிறாப்புலையே, அது பெரிய மனுஷன் இல்லடா, பிராடு மனுஷன். அவர் மட்டும் பிராடு பண்ணல, அவருக்காக ஒட்டுமொத்த சிஸ்டத்தையே அவர் பிராடு பண்ண வச்சிருக்காப்புல. அது நான் சும்மாலாம் சொல்லலடா, போகிற போக்கில் இல்லை, கையில் ஆதாரத்தோட எவிடன்ஸோட எடுத்திருக்கேன்டா எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லி கொண்டாந்து எவிடன்ஸையும் காமிச்சா அவன் தீய சக்தி இல்லை. அப்புறம் இதுக்கு முன்னாடியே நிறைய தடவை சொல்லியிருக்கோம், இப்பையும் சொல்கிறோம், ஐயா அதானிக்காக அவங்க குனிகிறது அவங்களுக்கு பெருமையாக இருக்கலாம். ஐ மீன் கூட சேர்ந்து தலை குனிகிறது. ஆனால் அதானிக்காக இந்தியாவில் இருக்க எல்லாரும் குனியணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? ஐ மீன் தலை குனியணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அது வேலைக்கே ஆகாது என்றைக்குமே. இதுக்கு முன்னாடி வேணால் அது ஒர்க் அவுட் ஆகிருக்கலாம், இனிமேல் ஒர்க் அவுட் ஆகாது. ஐயா அதானிக்கு வந்த அவமானம் அதானிக்கு மட்டும்தான். இந்தியாவில் இருக்க அத்தனை பேருக்கு அதானியோட அவமானம், அவங்க அவமானம் கிடையாது. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், இதை வந்து இன்னொரு தடவை சொல்ல வைக்காதீங்க, புரிஞ்சுக்கங்க, ஓயாமலாம் சொல்ல முடியாது. அதானிக்குள்ளே இந்தியா இல்லை, இந்தியாவுக்குள்ளே தான் அதானி இருக்கார். தெளிவாக, இதை விட தெளிவாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஐயா எவ்வளவு தெளிவாக எவ்வளவு வேலைகளை பார்த்துருக்காரு அப்படின்றத நம்ம பார்ப்போம்.
Taste Daily. Taste the Daily.
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் Koothadi Gopi. E D, income tax, C B I, N I A இதோடு சேர்த்து தன்னையும் பெருமையுடன் இணைத்துக் கொள்கிறது sebi. இவங்க பண்ண வேலைக்கு ரெண்டே ரெண்டு சொல்யூஷன் தான். ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டு ஜூமோட்டோவாக வந்து தானே கேஸை ஃபைல் பண்ணி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை போட்டு இந்த கேஸை அவங்க நடத்தணும். இல்லை இந்த பக்கம் ஜேபிசி, ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அதாவது நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அதை இவங்க ஒத்து ஒப்புதல் கொடுத்து ஒத்து வந்து அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத எடுத்து சொல்லணும். இந்த ரெண்டு ஆப்ஷன் தான். ஏன்னா எத்திக்கலி, மாரலி, லீகலி, பாகுபலி, ராஜமௌலி இந்த மாதிரி எல்லா பேர்லையும் இருக்கிற எல்லாத்தையும் மீறி இருக்காங்கன்னு வச்சுக்கங்களேன். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ளே நடந்திருக்கு சார். ஆக்சுவலாக இந்த கதை அதானியை சுற்றி வந்தாலும் அந்த அதானி மட்டுமே இதோட முக்கியமான அல்ல. ஒத்தால் நினச்சதுனால எல்லாம் நடக்கலை, அத்தனை பேரும் ஒத்துழைச்சதுனால தான் எல்லாமே நடந்திருக்கு. இப்போ அதானியை எடுத்துக்கலாம். இவர் வினோத் அதா கௌதம் அதானி, வினோத் அதானி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மாதாபி புச்சு, இந்த பக்கம் அவங்க ஹஸ்பண்டு அவர் பேர் என்ன தவல் புச்சு, இன்னும் ஏகப்பட்ட பேர் உள்ளே இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப்பு உண்மையிலே ரொம்ப ஸ்மூத்தாக இருந்துச்சு. சும்மாலாம் சொல்லக்கூடாதுப்பா. இப்போ செபிக்கும் அதானிக்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங். sebi அதானியவோ இல்லை அதானி செபியவோ சத்தியமாக ஏமாற்றவே இல்லை. அவங்களுக்குள்ள எல்லாமே ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக நடந்திருக்கு. அப்படி நல்லா போயிட்டு இருந்த அந்த ரிலேஷன்ஷிப்பில் நடுவில் எம மாதிரி ஒரு என்ட்ரியை கொடுத்தது ஹிண்டன்பர்க். உண்மையிலேயே யாருமே எதிர்பார்க்கல. அதான அதானி என்னென்ன பண்ணாப்புல. இப்போ ஹிண்டன்பர்க் யாருன்னு கேட்டிங்கன்னா அவரை வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கந்தசாமின்னு சொல்லிக்கலாம். இந்த கந்தசாமி படம் பார்த்தீங்களா? நான் சொல்கிறது இந்த வேலை வச்சுக்கிட்டு இருக்கவன இல்லை, எங்கெங்கெல்லாம் எல்லாத்தையும் வேக வச்சுட்டு உட்காந்துருக்காங்கன்னு பார்க்குறாரு அந்த கந்தசாமி வேலை. அவரை வந்து வேர்ல்டில் எங்கே நடந்தாலும் சரி எல்லா பெரிய பெரிய ஆட்களோட நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. இவன் பூராவே ப்ராடு தான் அப்படின்னா இவன் ப்ராடுன்னு சொல்லி அவனை வேர்ல்டு லெவலில் எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க. அவனுக்கு ஒரு கண்ட்ரி மட்டும் டார்கெட் கிடையாது. இன்ஃபேக்ட் யூஎஸ்லேயே பல பேரை இவன் கவுத்துருக்கான். எப்படி கவுத்திருக்கான்னு அவங்க சொ அவங்க செஞ்சதை அவங்க ஒன்றுமே பண்ணலைன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? டேய் அவன் ஒன்றுமே பண்ணலடா, உண்மையில அவன் எதுவுமே பண்ணலடா, வெத்து வேட்டு ப்ராடு அப்படின்னு ஓப்பன் பண்ணி கொடுத்து பல பேரை காப்பாற்றிருக்கான். எல்லா கண்ட்ரிலையுமே என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு ஏதாச்சும் ஹிண்டன்பர்க்கை சொல்கிறாங்க அப்படி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா உடனே ஐயோ என் மானம் போச்சு, என் மரியாதையை போச்சு, என் பொருளாதாரத்தை குலைக்க பார்க்குறாங்க அப்படிலாம் எதுவும் பண்ண மாட்டான். அந்த கவர்மெண்ட் இது வரைக்கும் அவங்க குத்தம் சொன்னால் அந்த கவர்மெண்ட்டு உண்மையாக பொய்யா இருந்தால் பார்க்கும். ஏன்னா ஒரு வேர்ல்டு லெவல் பெரிய ஆர்கனைசேஷன் சார், அதை அவ்வளவு சீக்கிரம் இப்போ அதானி மேலே எப்படி போய் இந்தியா மேலே தாக்குதல் நடத்திட்டாங்கன்ட்டாங்க ஒரே அடியா. இந்தியா மேலே அவன் தாக்குதல் நடத்தலை, இந்தியா மேலே இன்னொருத்தன் உள்ளே உட்காந்துக்கிட்டே தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கான், ஒழுங்கா முழிச்சுக்கங்கடான்னு அவன் நமக்கு எச்சரிச்சிருக்கான். புரியுதா? செபியையும் சேர்த்துதான் உள்ளுக்குள்ள தன்னைத்தானே தற்கொலை முயற்சி சூசைட் அட்டம் பண்ண வச்சுக்கிட்டு இருக்காங்கப்பா. நான் வந்து உங்க பொருளாதாரத்தை குலைக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, அது ஆல்ரெடி குத்துயிரும் கொலையுருமா தான் இருக்கு அப்படின்னு ஹிண்டன்பர்க் சொல்லியிருக்கான். ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா அதான். இப்போ ஹிண்டன்பர்க் சொன்னதை நம்ம எதுக்குப்பா நம்பணும்? ஆக்சுவலி ஒட்டு மொத்தமாக எல்லாரும் எல்லாருக்குமே அந்த டவுட் வரணும்ல. ஏப்பா இவன் எதுக்கு சொல்கிறான், எனக்கு இவன் சொல்கிறது பொய் மாதிரி தெரியுது, எவனுக்காச்சும் ஒருத்தனுக்கு தோணுமா சொல்லுங்க. ஏன்னா நமக்கு இங்கே இருக்கிற அத்தனை பேருக்குமே நல்லாவே தெரியும் என்னென்னு, நமக்கு டீட்டெயில் தான் தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறாங்கன்றது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். அதை யார் எங்களுக்கு அதை ஓப்பன் பண்ணி கொடுத்ததுன்னா எங்கள் ஐயா ஐயா மோடி அவரே ஒத்துக்கிட்டாரு, டெம்போ டெம்போவா அதானிக்கிட்டையும் அம்பானிக்கிட்டையும் வந்து இறங்குது இல்லை, அவர் தாயா சொன்னார், நான் சொல்லலை. கடவுளே இவங்க கருப்பு பணம் வச்சிருக்காங்க, காவாலித்தனம் பண்ணுறாங்கன்னு சொல்லினதுக்கப்புறம் நான் நம்பாமல் இருந்தால் அப்புறம் கடவுளுக்கு என்ன மரியாதை? அவர் சொன்னார், இவங்க செஞ்சுருக்காங்க, அவ்வளவு. அவர் வாயால் சொன்னதை இவங்க ட்விட்டரில் டாக்குமெண்ட்டோட ட்வீட்டு போட்டு அடிச்சிருக்காங்க. மற்றபடி வேற எதுவும் இல்லை. இங்கே வேற யாராவது சொல்லியிருக்கீங்களாப்பா? நான் அதான் அவங்க சொன்ன ஹிண்டன்பர்க் சொன்னது பொய் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது தோணுதா சொல்லுங்க. இல்லை இல்லை, ஏன்னா அப்படி இருக்கலாம்ல, அந்த பக்கம் இருக்கலாம், இந்த பக்கம் இருக்கலாம். இப்போ ஹிண்டன்பர்க்கு இப்போதான் sebi அடிச்சிருக்கான். இதுக்கு முன்னாடி அவன் அதானியை மட்டும்தான் அடிச்சிருக்கான். என்ன அடிச்சிருக்கான்னா, இவன் என்னென்ன ஃபினான்ஷியல் ஃப்ராடு பண்ணாப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயே போன வருஷம் இவர் என்னென்ன ஃபினான்ஷியல் ஃப்ராடு பண்ணாப்புல அது அத்தனையும் வந்து போட்டு காமிச்சு மொத்தமாகவே டம்மி தான். இந்த கதவை திறந்தா பெரிய வீடாக இருக்கும், கதவை திறந்து உள்ளே போய் ரிலாக்ஸாக உட்காரலாம் பார்த்தா பொட்டை கடை கிடக்கும்ல. அதே மாதிரி தான் அதானியோட பங்கு சந்தையும் ஒன்றுமே கிடையாது, அத்தனையும் ஃப்ராடு. இருக்கிற எல்லா ஃபினான்ஷியல் ஃப்ராடையும் அவனுக்கு ஏதுவாக உள்ளே வச்சு உங்கள் எல்லாரையும் சுரண்டிட்டாப்புல அப்படின்னு சொல்லி தான் அவன் கொடுத்தது. இதுக்கு என்ன பண்ணாங்க, அப்பயே வந்து சொல்லிட்டாங்க. அதை sebi அந்த செபியை வந்து உச்ச நீதிமன்றத்தில் வந்து கேட்டிருக்காங்க, சரிப்பா இந்த மாதிரி ஒரு சொல்கிறாங்களே நம்ம என்ன பண்ண முடியும், ஏன் அதுக்கான வழக்கு என்ன பிரச்சனைன்றதை நீங்கள் பாருங்க அப்படின்னு சொல்லி செபியை சொல்லியிருக்காங்க. sebi சொல்கிறப்ப sebi இன்வெஸ்டிகேட் பண்ணி, ஐயையோ அதானி ஒரு அப்ராணிங்க, அவரை மாதிரியெல்லாம் ஒரு ஆளை பார்க்கவே முடியாது, ஏமாந்து போகிற உண்மையிலே இந்திய மக்களுக்காக எவ்வளவு ஏமாந்துருக்கார் தெரியுமா, ரொம்ப கஷ்டப்படுறாரு, அவரை போயிட்டு ஃப்ராடு பண்ணாருன்னு சொல்லிட்டீங்க, ரொம்ப நல்லவர்னு sebi சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கு. நல்லா தெரிஞ்சுக்க, இந்த கேஸை sebi தான் நடத்துச்சே தவிர உச்ச நீதிமன்றம் நடத்தலை, sebi தான் நடத்துச்சு. அந்த sebi என்ன சொல்லியிருக்கு, சார் ரொம்ப பயங்கரமான நல்லவர், ஒரு ஒயிட் பியூர் ஹார்ட்டட் அவர், அதனால் அவரை நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம் அப்படின்னு sebi சொல்லுச்சு. ஏன்னா செபியோட இதில் ஒரு அளவுக்கு மேலே எங்களால் வந்து ரொம்பலாம் உள்ள டீப்பாலாம் போக முடியாது அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணிச்சு பேஸ்ட் ஆன் செபியோட இதில். இதுக்கு உடனே என்ன பண்ணிட்டாங்க, நம்ம ஊரில் தான் இதுவாயிடுச்சு அப்படின்னு சொல்லி செபிக்கு செபிலேருந்து ஒரு லெட்ரு ஹிண்டன்பர்க்குக்கு போனது நோட்டீஸ், எந்த ஆதாரத்தில் நீ பண்ண. அவனுக்கு டவுட் வரும்ல, என்னடா அது நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி கொடுத்துருக்கோம், இவங்க நம்மளை பாராட்டுவாங்கன்னு பார்த்தா பதிலுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கப்புறம் தான் உள்ளுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குன்னு பார்த்தா அடுத்த அறிவிப்பு ஒன்று வரும்னு இப்போ போட்டிருந்தாங்க. சரி, இந்த தடவை யார் மாட்ட போகிறான்னு பார்த்தா சேகரு ஸ்கெட்ச் அவனுக்கு இல்லை உனக்குத்தான் அப்படின்ற மாதிரி செபிக்கு தான் ஸ்கெட்சே போட்டிருக்காங்க. செபியோட தலைவர் அந்த அம்மா புச், மிஸ்ஸஸ் புச், அந்த புச்சு நிறைய வேலையை பார்த்துருக்கு. ரெண்டாவது ஆரம்பத்துலேருந்து, அதாவது அந்த அம்மாவுக்கு இன்னைக்கு நேரத்தில் உள்ளுக்குள்ளே அந்த செபிக்கு உள்ளே வர்றதுக்கு முன்னாடியிலேருந்து அதானிக்கு அந்த அம்மாவுக்கும் பயங்கரமாக அண்டர் கிரவுண்ட் டீலிங் நிறைய ஓடி இருக்கு. அதை விசாரித்து பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கே அது குட்டு வெளிப்பட்டுருமோ, அது போட்ட துட்டு புட்டுக்கிட்டு போயிடுமோ அப்படின்றதுக்கு பயந்துக்கிட்டு அதானிக்கு மேலே அந்த அம்மா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. No action, no action. யாராவது அதானியின் பேர் வந்துட்டாலே வாசலுக்கு வெளியே போ அப்படின்றமா, அந்த மாதிரி தான் நடந்திருக்கு உள்ள அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சம்மந்தப்பட்ட அத்தனையும் எடுத்து போட்டாங்க. கொஞ்சம் நஞ்சமாக எடுத்து போடல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அந்த அம்மா எப்படியெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுச்சு, சிங்கப்பூரில் கம்பெனி அந்த அகோரா பார்ட்னர்ஸாக அகோரா அட்வைசரியை அங்கே வச்சு நடத்துனது, இந்தியாவில் வச்சு நடத்துனது, எப்படி இவங்க இந்த ஃபண்டுக்குள்ளே இவங்க எப்படி உள்ளே நுழைஞ்சாங்க. அவங்க ஹஸ்பண்டு அவங்க ஹஸ்பண்டு சாதாரணமான சாதாரணம் கிடையாது, வேறு லெவலில் ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃபீஸர் இந்துஸ்தான் யூனிலிவரில், அதில் அந்த மனுஷன் பயங்கரமாக அதில் நாலேஜபிள். ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு ஸ்டாக் புரோக்கரோ இல்லை ஒரு ரியல் எஸ்டேட் டெவலப்பரோ இல்லை வேறு லைஃப் இன்சூரன்ஸு கூட ஃபினான்ஷியல் ப்ராடக்டை டச் பண்ணது கிடையாது. ஆனால் அவரை தூக்கி கொண்டு போய் ஒரு பெரிய இடத்துல உட்கார வச்சுருக்காங்க. பெரிய இடம், பிளாக் ஸ்டோனுன்னு நினைக்கிறேன் அந்த கம்பெனி பேர். அந்த கம்பெனியில் தூக்கி கொண்டு போய் அவங்க உட்கார வச்சுருக்காங்க. யாரை? சீனியர் அட்வைசராக. அதான் இப்போ சொல்லுவாங்கல்ல, உன்னையெல்லாம் படத்தில் போலீஸுன்னு சொன்னால் கூட எவனும் நம்ப மாட்டாங்க. கிட்டத்தட்ட அதே கதை தான் அவருக்கும் தவாலுக்கும் அதே அதே கதை தான். தவாலு அந்த இடத்துல ஆக்சுவலி திவால் ஆகிட்டாப்புல முடிச்சிட்டாங்க. எப்படி இந்த மனுஷனை நீ கொண்டு போய் உட்கார வச்ச, எதோட அடிப்படையில் முதல்ல உட்கார வச்ச? அதுக்கப்புறம் தான் சுற்றி முற்றி பார்த்தா தெரியுது, அந்த கம்பெனியும் அதானி கம்பெனியும் ஒன்று தான், ரெண்டு நீ நான் வேற இல்லைடா. அதே மாதிரி இப்போ இங்கே இருக்கிற அத்தனை பேருமே கேட்குற ஒரே ஒரு கேள்வி, இது எங்கள் நாட்டு பிரச்சனை, இவன் யார், இவன் இந்தியாவை குலைக்க ட்ரை பண்ணுறான். ஐயா, இந்தியாவுக்குள்ள இருக்கிறவரை பற்றி பேசலாம், ஆனால் அந்த இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவர் இந்தியாவுக்கு வெளியிலேருந்து என்ன பண்ணார் அதைத்தான் வெளியில் இருக்கிறவன் பேசுகிறான். நடந்தது மொரீசியஸ்லையும் பர்முடாலையும் நடந்தது. அது ஏன் மொரீசியஸ் பர்முடானா, ஐயா அதானி ஒரு எலக்ட்ரிக்கல் ப்ராடக்ட்ஸ் நிறைய வாங்குறதுக்காக துபாய் வழியாக வந்திருக்காப்புல. துபாய் வழியாக வாங்கினவர் அவங்க எங்கே வாங்குறாங்கன்னா சைனாலையும் அந்த பக்கமும் வாங்கியிருக்காங்க. அந்த சைனாவில் வாங்கின கம்பெனி துபாயில் வாங்கின கம்பெனியோட எப்படி டச்சப்பில் இருக்குன்னா, இந்த துபாயில் வாங்கின கம்பெனி பெர்முடா, அது மெரிஷியஸ், மெரிஷியஸை சேர்ந்த ஒரு கம்பெனியாக இருக்குது. சுற்றி முற்றி பார்க்குறப்ப அந்த மெரிஷியஸ் கம்பெனிக்கு யாரா ஓனர்னு பார்க்குறப்ப இவர் கௌதம் அதானியோட இவர் பிரதர் சகோதரர் திரு வினோத் அதானி இருக்கார்ல, அவர் தான் இதுக்கெல்லாம் ஓனரு. அந்த வினோத் அதானி கம்பெனியில் தான் இந்த அம்மா ஏகப்பட்டது உள்ள இன்க்ளூடிங் நிறையா ஏகப்பட்ட ஷேர்ஸ். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே ஒரு ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் கிட்ட வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு இங்கே இருக்கிறவங்க என்ன சொல்கிறாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆளாக வேணாலும் இரு, எவ்வளோ பெரிய கம்பெனியை வேணாலும் எம்டியாக வேணாலும் இரு, ஐம்பத்தோரு கோடி ரூபாய் கணக்கு எங்கேருந்து வந்துச்சு? அதே மாதிரி sebi யில் உள்ள ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அந்த அம்மா ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த ஹோல்டிங் அவங்களுக்குள்ளேயே இருந்திருக்கு, அந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவங்களுக்குள்ளேயே இருந்திருக்கு. அதை எங்கேயாவது சொன்னாங்களா அப்படின்னு உள்ளவங்க அறிவு உள்ளவங்க கேட்குறாங்கப்பா, நான் கேட்கல. நம்மளை பொறுத்த வரைக்கும் காசு அடிச்சுட்டாங்க, காசு அடித்தவன்ட்டு காசு வாங்கிட்டாங்க, அவன் காசு போயிடுமோன்னு எவன் காசு போனாலும் பரவாயில்லன்னு இவன் காசு செக்யூர் பண்ணிக்கிட்டான். நம்மளை பொறுத்த வரைக்கும் அதுதான். வேற இவ்வளவு இன்டெப்த்தாக பேசுகிறவங்க கேட்டால் தானே தெரியும். அதுலேயும் என்ன சொல்கிறாங்க, முழுசாக இப்போ sebi சொல்கிறதுனால வந்து அவங்க ஒன்றும் நல்லவங்களும் கிடையாது, hindenburg சொல்கிறதுனால வந்து இவங்க கெட்டவங்களும் கிடையாது. ஆனால் விசாரிக்கணும் விசாரிக்கணுன்றாங்க. இப்போ அந்த சொல்கிறாங்களே இந்த ஹோல்டிங்ஸ், என்ன ஹோல்டிங்ஸ் அது? ஆ அகோரா, அகோரா அந்த அட்வைசரின்னு சொல்லிட்டு அதில் நைன்டி நைன் பர்சன்ட் வந்து இன்னமும் இங்கே தான் வச்சுருக்காங்கப்பா. அந்த அம்மா கணக்கில் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் இப்போ தான் மாற்றிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் அந்த அம்மா sebi யோட அந்த உறுப்பினர், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு மேலே தான் அவங்க வந்து தலைவர். அப்படி தலைவரானதுக்கப்புறம் ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி ரெண்டு தடவை அதானியை சந்திச்சிருக்காங்க, உள்ளுக்குள்ளே எல்லாம் பார்த்துருக்காங்க. அதானியை சந்திக்கப்படாதா? மகுவா மொய்த்ரான்னு ஒரு அம்மா, அந்த அம்மா கவர்மெண்ட் ஆஃபீஸர் கூட கிடையாது, கவர்மெண்ட்டோட ரெப்ரசன்டேட்டிவ். அந்த அம்மா என்ன தொடர்பில் இருந்தாங்கன்னு சொல்லி அந்த அம்மாவை தூக்கி வெளில போட்டீங்க. கிட்டத்தட்ட இது இதெல்லாம் அதை விட ஒரு படி மேலே. நாங்கள் திறந்த புத்தகமாக இருக்கோம், நாங்கள் இதுவாக இருக்கோம், அதாவது எங்கள்கிட்ட வந்து ஒளிவு மறைவே கிடையாது. நீ ஒளிச்சு எழுதுனதே அவன் வெளிச்சத்துக்கு இப்போ கொண்டு வந்திருக்கான். அவன் சொன்னது உண்மையா பொய்யா, ஆமாவா இல்லையா? இருந்திருந்தா அந்த அம்மா அந்த அதானி கேஸ் இதுவரை இருபத்தாறு ஸ்டெப் எடுத்திருக்காங்க, இருபத்தாறு விசாரணை நடத்தியிருக்காங்க. அவர் மேலே பதிமூணு விதமான அந்த இதில் கேஸ் எல்லாம் உட்கார வச்சிருக்காங்க. அப்பயே நீ விலகி போயிருக்கணும்ல அப்படின்றாங்க. அவங்க கேட்கறது அதான். ஏன் அதானி மேலே இன்னும் கவர்மெண்ட் ஆக்ஷன் எடுக்கலைன்னா அவங்களுக்கு இவங்களுக்கு கவர்மெண்ட்டோட அந்த டீலிங் வேற, கவர்மெண்ட் ஆஃபீஸரோட இந்த டீலிங் வேற. ஏதாச்சும் ஒன்று ஸ்ட்ராங்காக இருந்தாலே ஒன்றும் பண்ண முடியாது, ரெண்டுமே ஸ்ட்ராங்காக இருக்கப்ப அவங்கள நீங்கள் என்ன பண்ண முடியும்? இதனால தான் பண்ணலை. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், அவன் பொய் சொல்கிறான், அவன் கலங்கத்தை ஏற்படுத்துறான் அப்படின்றீங்களா. அவன் இன்னொன்று சொன்னான் தெரியுமா, ஓப்பன் சவால் ஒன்று அடித்தான். உன்னால் முடிஞ்சால் வேர்ல்டு கோர்ட்டில் என்னைய வந்து மீட் பண்ணு, என் மேலே கம்ப்ளைண்ட்டு கொடு, எந்த கண்ட்ரியில் வேணாலும் எனக்கு கம்ப்ளைண்ட்டு கொடு, அங்கே நான் வாரேன், வந்து நீ நீ ஓ சப்மிட் பண்ணு, நான் என்னோடது சப்மிட் பண்ணுறேன். அதை விட்டு இப்படி நேரம் இங்கே சும்மா நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டு இருக்க, ஓ ஊர்லேயே கேஸை போடுன்ற.
அப்படின்னு அவன் சொல்லலை, நான் சொல்கிறேன். நம்ம ஊர்லேயே ஒரு கேஸை ஃபைல் பண்ணுவோன்றான். அவன் தான் வேர்ல்டில் எங்கே வேணாலும் பண்ணுறேன்ட்டானே. பண்ணிட்டு நம்ம ஆள் இல்லைங்க, இவங்க வந்து ஒரு கரைப்படியாத கரைங்க, இவங்களுக்குள்ள எந்த விதமான தில்லு முள்ளெல்லாம் தெரியாதுங்க, நேர்மையாக உழைச்சி நேர்மையாக வாழ்கிறவங்க, அந்த மூஞ்சியெல்லாம் பார்த்தா உங்களுக்கு அப்படியே தெரியுது அப்படின்னு நம்ம கேட்கலாம்ல. அதுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணணும்ல. ஏன்னா கருமை எவனுக்குமே அவன் மேலே நம்பிக்கை கிடையாது. உண்மை அதுதான். அதானி மேலே ஒருத்தனுக்கு கூட நம்பிக்கை கிடையாது, அவங்கள்ட்ட வாங்கி திங்கிறவங்களை தவிர. ஏன்னா அதுக்கு போட்ட ரொட்டிக்கு குறைச்சி தானே ஆகணும். அதைத்தான் இப்போ குறைச்சிட்டு இருக்கா பல பேர். எவனாச்சும் ஒருத்தன் இறங்கி வந்து இல்லைப்பா அதை வாயாலேயே மறுக்கிறானே தவிர எவிடன்ஸ் எவன அவன் தான் அந்த அடி அடிக்கிறான்ல, செம்ம கிளி கிளின்னு கிழிக்கிறான். ஃப்ராடுன்றான், ஒட்டுமொத்த கவர்மெண்ட்டே சிஸ்டமே கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்றான். அதாவது எந்த ஒரு சந்தேகத்துக்கும் எந்த ஒரு இதுக்கும் அப்பாற்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய ஒரு தலைவர், செபியோட தலைவர் மாதவி புச் இருக்காங்க இல்லையா, மாதவி பூரி புச் அப்படி என்ன சொல்லிக்கிறோம், அதான் உண்மையான பேர், சாரி ஒரிஜினல் பேர். அவங்கள யாருக்குமே தொட முடியாத இடத்துல இருக்கிறவங்கள எப்படியோ அவங்களுக்கு மேலே ஏறி போய் அசிங்கத்தை மேலே வைக்கிறா. நியாயமாக பார்த்தா இந்த இடத்துல என்ன பண்ணணும்னா, அந்த ராஜினாமா பண்ணிட்டு அந்த பதவியை, என்னை நீ தப்பு சொல்லிட்டு இல்லை, ஒருவேளை உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் இல்லை, ராஜினாமா பண்ணிட்டு அவன் மேலே கேஸை போட்டு அதை தப்புன்னு நிரூபித்து அவன் மேலே மான நஷ்ட வழக்கை போட்டு அவன் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவு ஒரு அமௌண்ட் அவன்கிட்டேருந்து கறந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துடும். இதுக்கெல்லாம் அப்படி அதிகாரம் உண்டுப்பா, கொடுக்கணும், நியாயமாக பார்த்தா கொடுக்கணும். ஆனால் இதை எதுவுமே பண்ணாமல் வாயாலேயே வச்சு தேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று தான்ப்பா புரியலை, கேட்குறதெல்லாம் ரொம்ப சிம்பிள். ஒன்று சுப்ரீம் கோர்ட்லேருந்து ஒரு எஸ்ஐடியை போடுங்க, இல்லைன்னா இந்த பக்கம் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவை தூக்கி போடுங்க, அதான் இப்போ அந்த ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி, அதை தூக்கி போடுங்க. போட்டு விசாரணை பண்ணிட்டா வேலை முடிஞ்சுல. அதை விட்டு இப்படி ஏன் தேவையில்லாமல் வீல் வீல்னு கத்திக்கிட்டு கிடக்குறிய? வெளில வந்துடும் என்ன, ஒட்டு மொத்தமாக வெளில வந்துடும்னா. ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் தெளிவாக சொல்லிருச்சு, சுமோட்டோவா அதாவது எஸ்ஐடி போடக்கூடிய அவசியம் வந்தால் நம்ம போடுவோம், இது வரைக்கும் நம்ம போட வேணாம். ஒரே ஒரு காரணத்துக்காக தான் சார் வெயிட்டிங் அத்தனை பேரும் எனக்கு தெரிஞ்சு. ஒருவேளை இதனால பங்கு சந்தை அடி வாங்குமா? போன டைம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சொன்ன பேர் கிட்டத்தட்ட ஒரு மூணு லட்சம் கோடி ரூபாய் அடி வாங்கியிருக்கு. இந்த தடவை இப்போ காலையிலேருந்து டவுனு தான், ஆனால் அதெல்லாம் மேலே ஏறி வந்துடுவாங்க, அதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் sebi மேலேயே உள்ள நம்பிக்கை போயிடுச்சுன்னா சாமானிய மக்களோட வீழ்ச்சி பயங்கரமாக இருக்கும். எந்திரிக்க இவங்க எந்திரிச்சிருவாங்க, ஒட்டு மொத்தமாக அத்தனை பேரோட பணமும் ஒரே நாளில் காணாம போயிடும். ஏன்னா அது ஒன்று தான் எல்லாரையும் இப்போ தடுத்துக்கிட்டு இருக்கு. ஒருத்தனால எல்லாரோட பணமும் ஒட்டு மொத்தமாக காலியாகி போயிடுமா? ஏன்னா அவருக்கு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு, மறுபடியும் நம்ம கொடுக்கறதுக்கு ஆள் கிடையாது இல்லையா? அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆனால் அத்தனை பேரும் ஒரு முடிவில் இருக்கிறாங்க, எப்படியாவது அத்தானியை எக்ஸ்போஸ் பண்ணணும். ஆனால் ரொம்ப ட்ரை பண்ணுறாங்க சார். ஒரு தப்பை நிரூபிக்கிறதுக்காக தான், தப்பு நிரூபிக்கிறதுக்காக தான் எப்பயுமே ஒரு அரசாங்கம் ரொம்ப கஷ்டப்படும். ஆனால் இவங்க தப்பை சரின்னு நிரூபிக்கிறாங்க. ஒரு ஆளை காப்பாற்றுறதுக்காக ஒட்டுமொத்த நாட்டையே பலி கொடுக்கறதுக்கு தயாராகிட்டேன். அதுக்கு எப்படி கூடவே நம்மளையும் கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க, இது அவருக்கு மட்டும் அவமானம் இல்லை, நமக்கு அவமானம். ஆமாம், எனக்கு சொத்தை கொஞ்சம் பங்கு கொடுக்குறான்ல, நான் கூட சேர்ந்து போய் போராட. பிரபு மாதிரி கிளம்பிட்டாங்க, வாங்க உரிமை போராட்டம் கிளம்புவோம். அப்படிலாம் எவனும் போக மாட்டாங்க. போனால் அவர் காசு போகும். வேணா பக்கத்தில் ஒரு நூடுல்ஸ் கடை, எங்கள் ஏரியாவில் நிறைய இடம் இருக்குது. அதானியால் ஒரு வேளை எதுவும் முடியாமல் போச்சுன்னா போச்சுன்னா எங்கள் ஏரியாவில் எல்லாத்தையும் நாங்கள் சொல்லி வச்சுருக்கோம். அதானிக்காக ஒரு கடையை ரிவ அதை நாங்கள் ரிசர்வ் பண்ணி வச்சுக்கிறோம். ஓகே, இந்த பிரச்சனையே தேவையில்லாமல் இந்தியாவோட பிரச்சனைன்னு தசை திருப்ப பார்க்காதீங்க. அவங்க இந்தியாவை பற்றி சொல்லவே இல்லை. இந்தியாவை பற்றி சொல்கிறாங்க ஃபினான்ஸ் மினிஸ்டர் சொல்லணும், சொல்ல முடியாது. அடுத்து அதுவும் வரலாம். இல்லைப்பா நான் தப்பாக சொல்லலை, அவன் அவன் விட்டாலும் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? அப்போ வேணால் சொல்லலாம் இந்தியா மேலே தாக்குதல்னு. ஆனால் அந்த தாக்குதலும் சரியாக இருந்தால் அதை நம்ம தாக்கு பிடிக்க முடியாது, கஷ்டம். ஆனால் இவ்வளோ தூரம் கேட்குறவங்க ஏன் அவங்க கிட்ட போய், ஏன்னா துப்புறாப்புல இல்லை, அதானி மேலே துப்புனாப்புல, இப்போ sebi மேலே துப்புறாப்புல, எல்லாத்தையும் சும்மா தொடச்சிக்கிட்டே இருக்கீங்களே தவிர பதிலுக்கு யாரும் துப்ப மாட்டேங்கிறீங்களே. துப்புங்கன்றோம், இல்லைன்னா அதுக்கப்புறம் ஊரே ஒன்று கூடி மேலே துப்போம். ஆ அந்த நிலைமைக்கு போகிறதுக்கு முன்னாடி முடிஞ்ச வரைக்கும் உங்களை நீங்கள் உங்கள் பெருமையை நீங்கள் காப்பாற்றிங்க. ஓகே, நன்றி.
Taste Daily. Taste the Daily.